Bambi நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு குட்டி மான் குட்டியோட கதை. அமெரிக்கா நாட்டில் மேனை காடுகளில் ஒரு நாள் எல்லா விலங்குகளும் ரொம்ப உற்சாகமாக இருந்தாங்களாம், ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தாங்களாம். எதனால் அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் அன்னைக்கு ஒரு செய்தி கிடைச்சதாம். அவங்களுக்கு ஒரு குட்டி இளவரசர் அன்னைக்கு பிறந்திருந்தாராம். அவன் பேரு தான் bambi. Bambi அவங்க அம்மா கிட்ட உட்காந்துட்டு இருந்தானாம். அதுக்கப்புறமா bambi மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிச்சானாம். அவனுக்கு நடக்கிறதே ஒரு பெரிய வியப்பான விஷயமா இருந்ததாம். அதுக்கப்புறமா அவன் நடக்க ஆரம்பித்த பிறகு அவன் வந்து காட்டில் இருந்த பூச்சிகள், மரங்கள், வண்ணத்து பூச்சி இதெல்லாம் ரொம்ப வியப்போட பார்த்தானாம். பூக்கள் எல்லாமே அவனுக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சாம். அவன் காட்டில் இருக்க வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சானாம். அவனுக்கு தம்பருங்கிற ரேபிட்டும் ஒரு புதிய நண்பனாக கிடைச்சானாம். ரெண்டு நண்பர்களும் நல்லா விளையாடினாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவனுக்கு ஃப்ளவருங்கிற ஒரு ஸ்ட்ரங் ஸ்கங்க்கும் ஒரு நண்பனாக கிடைச்சானாம். அவங்க எல்லாரும் சேர்ந்து காட்டில் தினமும் ஜாலியாக விளையாடுவாங்களாம், ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுவாங்களாம், ரகசியங்கள் ஷேர் பண்ணிப்பாங்களாம். இந்த மாதிரி டெய்லியும் அவங்க எல்லாரும் காட்டில் ரொம்ப ஜாலியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்போது பாம்பிக்கு இன்னொரு ஒரு நண்பனும் கிடைச்சானாம். அவள் பேர் ஃபேலின். அவள் ஒரு அவள் இன்னொரு மான்குட்டி. பாம்பியும் ஃபேலினும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்களாம். அதுக்கப்புறமா பாம்பியோட அம்மா ஒரு நாள் பாம்பியை கூட்டிகிட்டு அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்களாம். அவங்க அப்பாவுக்கு பெரிய கொம்புகள் இருந்துச்சாம். அவங்க அப்பா அந்த காட்டுக்கே நல்ல அரசராக இருக்காருன்றத பாம்பியோட அம்மா அவனுக்கு சொன்னாங்களாம். நீயும் அப்படிதான் இருக்கணும்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறமா ஒரு நாள் வேடர்கள் காட்டுக்கு வந்தாங்களாம். வேட்டைக்காரர்கள் கிட்ட இருந்து எப்பயுமே மறைஞ்சு இருக்கணுன்றத பாம்பியோட அம்மா அவனுக்கு சொல்லி கொடுத்தாங்களாம். வேட்டைக்காரர்கள் விட்டு போன தீயினால காட்டுல தீ பரவுச்சான். அதுல பாம்பியோட அம்மாவும் காணாம போனாங்களாம். bambi ரொம்ப சோகமா இருந்தானாம். அதுக்கப்புறம் bambi கிட்ட அவங்க அப்பா வந்து பேசினாராம். சில சமயங்கள்ல நம்ம கூட இருக்கிறவங்க வந்து இல்லாம போகிற சூழ்நிலை வரும், அதெல்லாம் தாண்டி நம்ம வாழணும், அதுதான் வாழ்க்கை bambi அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அவனுக்கு புரிய வச்சாராம். அதுக்கப்புறம் நாட்கள் கடந்து போச்சாம். பனிக்காலத்துக்கு முன்னாடி வர்ற காலம் வந்துச்சாம். அதுக்கப்புறமா பாம்பிக்கு அவங்க அம்மா சொன்னது ஞாபகம் வந்துச்சாம். பனிக்காலத்துக்கு முன்னாடி உணவு சேகரிக்கணும், அதே மாதிரி தனக்கான வீட்டை ஏற்படுத்திக்கணும்னு. பாம்பியும் அவனோட நண்பர்களும் சேர்ந்து தங்களுக்கான கூடு, அதுக்கப்புறம் மரத்துலேயே பொந்து இதெல்லாம் வந்து ஏற்பாடு செஞ்சாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்றதுக்கு கொட்டைகள், பழங்கள் இது எல்லாத்தையும் சேகரித்து வச்சு பனிக்காலத்தில் சாப்பிட்றதுக்காக தயார் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறமா தம்பர் ரேபிட் பாம்பிக்கு ஐஸில் எப்படி ஸ்கேட்டிங் பண்ணுன்றதெல்லாம் சொல்லி கொடுத்தானாம். பாம்பியும் அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக ஏற்றுக்கிட்டானாம். அதுக்கப்புறம் நாட்கள் கடந்து போகும்போது பாம்பியும் அவங்க அப்பா மாதிரியே ஒரு பெரிய மானாக ஆனானாம். அவனுக்கும் பெரிய கொம்புகள் முளைச்சுதான். ஒரு நாள் தண்ணியில் அவனோட பிம்பத்தை பார்க்கும்போது அவனும் பெரியவனாயிட்டேன்னு உணர்ந்தானாம். அதுக்கப்புறம் அவன் கூட ஒரு மான் வந்து சண்டை போட்டுச்சாம். அந்த மானை எப்படி முறியடிக்கணுன்ற வித்தைகள் வந்து அவங்க அம்மா சொல்லி கொடுத்துருந்ததுனால அவனால் அவனை வெல்ல முடிஞ்சுதாம். அதுக்கப்புறமா அவங்க அப்பாவோட இடத்துலையே இருந்து bambi அந்த காட்டில் இருந்த எல்லாருக்கும் நல்லா ராஜ்யம் செஞ்சானாம். அதே மாதிரி பனிக்காலத்துக்கு தேவையான எல்லா தயாரான நிலைகளும் எல்லாமே செஞ்சானாம். Bambi ஒரு நல்ல அரசனாக இருந்தானாம்.